Hi aspirants, welcome to Delight and Rise Academy. நம்ம வந்து இலக்கணம் வந்து சிலபஸ் வைஸ் ஒவ்வொரு டாப்பிக்காக வந்து முடிச்சுட்டு வந்துட்டு இருக்கோம். சரிங்களா? லாஸ்ட் கிளாஸில் என்ன பார்த்தோம் அப்படின்னா தொகைநிலை தொடர், தொகாநிலை தொடர். சரிங்களா? இது ரெண்டும் தனித்தனியாக நான் வந்து வீடியோ கிளாஸ் வந்து கொடுத்துருப்பேன். பார்க்காதவங்க அதில் போய் பாருங்கள். கம்யூனிட்டி போஸ்ட்டில் நான் கொஸ்டின் கேட்டிருந்தேன். நிறைய பேர் வந்து கரெக்டாக போட்டிருந்தீங்க. ஒரு சில பேர் வந்து ராங் ஆன்சர் பண்ணியிருந்தீங்க. சரிங்களா? நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதில் ட்ரிக்ஸ் அண்ட் ஷார்ட்கட்டோட கொடுத்துருப்பேன். அது எப்போவுமே மறக்காத கரெக்டாக போட்டுருவீங்க. நான் வந்து சொல்லியிருப்பேன் தொகை வந்து என்னது, தொகை வந்து ஆறு வகைப்படும் அப்படிங்கிற ஷார்ட்கட் வந்து நான் வந்து சொல்லியிருப்பேன். தொகை யாராக இருந்தாலும் மறைச்சு தான் வச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லியிருப்பேன். இப்போ தொகை யாராக இருந்தாலும் போது ஆறு, அதை அப்படியே வந்து திருப்பி போட்டால் தொகை நிலை தொடர் ஒன்பது வகைப்படும் அப்படின்னு சொல்லியிருப்பேன். மறைச்சு தான் வச்சிருக்கும் போது தொகை வந்து மறைந்து தான் வரும் அப்படின்னு சொல்லியிருப்பேன். சரிங்களா? இப்போ நம்ம என்னென்ன பார்த்துருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஓரெழுத்து ஒரு மொழி பார்த்து முடிச்சாச்சு. வேர்ச்சொல்லை தேர்வு செய்தல் முடிச்சாச்சு. வேர்ச்சொல்லை கொடுத்து வினைமுற்று வினையச்சம் வினையாளனையும் பெயர் தொழில் பெயரை உருவாக்கல் பார்த்து முடிச்சாச்சு. இலக்கண குறிப்பறிதல் அப்படிங்கிற தலைப்புக்குள்ள அளபெடை தொகைகள் இதெல்லாம் பார்த்து முடிச்சிட்டோம். சின்னதாக ரெண்டே ரெண்டு இருக்கும், மருவு அதே மாதிரி இடைக்குறை அப்படிங்கிற ரெண்டு தலைப்பு இருக்கும். அதை வந்து நான் வந்து சின்னதாக இப்போ வந்து ஜஸ்ட் வந்து ஒரு ரீகேப் கொடுப்பேன். அதை முடிச்சுட்டு அதை வந்து நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதல், தன்வினை பிறவினை செய்வினை செயற்பாட்டு வினை வாக்கியங்களை கண்டெழுதல் பார்த்து முடிச்சாச்சு. சரிங்களா? இது எல்லாம் பார்த்து முடிச்சிட்டோம். பார்க்காதவங்க போய் பாருங்கள். பிளேலிஸ்ட்டில் ஷார்ட்கட் அண்ட் ட்ரிக்ஸோடவே நான் சொல்லியிருப்பேன். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா பிழை திருத்தம். ஓகேங்களா? பிழை திருத்தம். இது கீழே பார்த்தீங்கன்னா அஞ்சு சப்ஹெட்டிங் இருக்கும். சந்தி பிழையை நீக்குதல், ஒரு ஒருமை பன்மை பிழைகளை நீக்குதல், மரபு பிழைகள், வலுவு சொற்களை நீக்குதல், பிறமொழி சொற்களை நீக்குதல். சரிங்களா? மொத்தம் வந்து அஞ்சு கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து ஒன் பை ஒன் வந்து பார்த்துடலாம். சரிங்களா? இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா சந்தி பிழையை நீக்குதல், அதுதான் பார்க்க போறோம். ஓகேங்களா? இதையெல்லாம் தெரிஞ்சாதான் அந்த சந்தி பிழையை நீக்குதல் வந்து நம்ம வந்து பார்க்க போறோம். ஓகேங்களா? அதில் வந்து பார்க்க முடியும். ஏன்னா வந்து வல்லினம் மிகும் இடங்கள், வல்லினம் மிகா இடங்கள், இது தெரிஞ்சாதான் வந்து சந்திப்பிழை வந்து நம்ம வந்து கரெக்டாக வந்து அடிக்க முடியும். இதுலேருந்து ரெண்டு கொஸ்டினாவது கேட்டுருவாங்க. சரிங்களா? இப்போ வாங்க நம்ம வந்து இலக்கண குறிப்பறிதல் அப்படிங்கிற தலைப்புக்கீழ என்னென்ன பார்த்துருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்துடலாம். அளபெடை பார்த்தாச்சு, தொகைகள் பார்த்தாச்சு. இதில் வந்து என்ன மிஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னா இந்த இடைக்குறை மருவு இது மட்டும் வந்து நான் வந்து விட்டுருப்பேன். அதை வந்து நான் இப்போ சொல்லிடுறேன். ஜஸ்ட் ரீகேப் மாதிரி நான் வந்து ஃபாஸ்ட்டாக சொல்கிறேன். நீங்கள் வந்து ரிவிஷன் மாதிரி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? நான் வந்து ஃபாஸ்ட்டாக போயிடுவேன். சரிங்களா? ஃபாஸ்ட்டாக டக்கு டக்குன்னு சொல்லிடுவேன். நீங்கள் வந்து இதை வந்து ரிவிஷன் மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? நம்ம வந்து என்ன பார்த்துருக்கோம், இலக்கண குறி குறிப்பறிதல் அப்படிங்கிற தலைப்புக்குள்ள என்னென்ன வரும் அப்படின்னு வந்து சில பேருக்கு வந்து தெரியாது. சரிங்களா? அதனால தான் வந்து நான் வந்து தனியாக வந்து இந்த மாதிரி போட்டு கொடுத்துருக்கேன். இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து அளபெடை வந்து பார்த்துட்டோம். ஓகேங்களா? அளபெடை வந்து இரண்டு வகைப்படும், உயிரிழப்படை, ஒற்றளப்படை. உயிரிழப்படை வந்து பார்த்தீங்கன்னா மூன்று வகைப்படும். செய்யுளிசை அளபெடை, இன்னிசை அளபெடை, சொல்லிசை அளபெடை. செய்யுளிசை அளபெடை பார்த்தீங்கன்னா ஈரசை சீர் வரும். இன்னிசை அளபெடை பார்த்தீங்கன்னா மூவசை சீர் வரும். சொல்லிசை அளபெடை பார்த்தீங்க அப்படின்னா பெயர்ச்சொல் வந்து வினையெச்ச பொருள் வரும். ஓகேங்களா? எழுத்துக்கள் பெரும்பாலும் என்னது ஆள வந்து இருக்கும். இன்னிசை அளபெடை வந்து தூவுல இருக்கும். சொல்லிசை அளபெடை வந்து ஈல இருக்கும். சரிங்களா? ஷார்ட்கட் வந்து ஈ வந்து பார்த்தீங்கன்னா ஈ சொல்லு அப்படின்னு சொல்லியிருப்பேன். ரெண்டு செய்ய அப்படின்னு வந்து ஈரசை சீர் சொல்லியிருப்பேன். ஓகேங்களா? அவ்வளோதான். இதில் பார்த்தீங்கன்னா ஒற்றளப்படை. ஒற்றளப்படை பார்த்தீங்கன்னா பதினோரு எழுத்துக்கள் அளபெடுக்கும், எட்டு எழுத்துக்கள் வந்து அளபெடுக்காது. ஓகேங்களா? பதினொன்று அளபெடுக்கும், எட்டு வந்து அளபெடுக்காது. அடுத்து பாருங்க தொகைகள். தொகைகள் வந்து இதில் ஆர்டராக இருக்காது. நம்ம இருந்தாலும் இந்த ஆர்டர் வைஸ் நான் எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். ஃபர்ஸ்ட் பாருங்க பண்பு தொகை. பண் தொகைன்னு வந்துட்டாலே என்னது, மறைந்து வரும். சரிங்களா? அப்போ பண்பு தொகை எப்படி பார்த்தீங்கன்னா மை விகுதி வந்து மறைந்து வந்திருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆன ஆகிய அப்படிங்கிற பண்பு உருபு வந்து என்னது மறைந்து வந்திருக்கும். நிறம், அளவு, வடிவம், சுவை, எண் இந்த மாதிரி வந்துட்டாலே அது வந்து பண்பு தொகை. அடுத்து பாருங்க இரு பெயரட்டு பண்பு தொகை. இரு பெயரட்டு பண்பு தொகை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பு பெயரும் ஒரு பொது பெயரும் வரும். ஓகேங்களா? அதுல அதே மாதிரி ஆகிய அப்படிங்கிற உருபு வந்து மறைந்து வந்திருக்கும். ஓகேங்களா? சிறப்பு பெயர் பார்த்தீங்கன்னா எடுத்துக்காட்டு மல்லிகை பூன்னு வச்சுக்கலாம். மல்லிகை அப்படிங்கிறது என்னது சிறப்பு பெயர், பூ அப்படிங்கிறது பொது பெயர். சரிங்களா? மல்லிகை ஆகிய பூ, அப்போ ஆகிய அப்படிங்கிற தொகை வந்து மறைந்திருக்கு. ஓகேங்களா? அடுத்து பாருங்க உம்மை தொகை. உம்மை தொகை பார்த்தீங்கன்னா உம் அப்படிங்கிற இடையில வர இடையில வரும் பார்த்தீங்களா, அந்த உம்மு வந்து என்னது தொகை அப்படின்னாலே மறைந்து வரும். சரிங்களா? அப்போ பாருங்க எடுத்துக்காட்டு தாய் தந்தை, தாயும் தந்தையும் அப்படின்னு வந்துட்டு அது வந்து எண்ணுமை. ஓகேங்களா? தாய் தந்தை, அப்போ இடையில வந்து என்னது அந்த உம்மு வந்து என்ன மறைந்து வந்திருக்கு, அதுதான் வந்து உம்மை தொகை. அடுத்து பாருங்க உவமை தொகை. உவமை தொகையை பொறுத்த வரைக்கும் உவமை முதலிலும் உவமேயம் வந்து ரெண்டாவதுலேயும் வந்து வரும். சரிங்களா? உவமை முதலிலும் உவமேயம் வந்து ரெண்டாவதும் வரும். ஓகேங்களா? மலர் பாதம். சரிங்களா? மலர் போன்ற பாதம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அதுல போன்ற அப்படிங்கிற உருபு வந்து மறைந்து வந்திருக்கு. அதே மாதிரி உருவகம் பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கு ஆப்போசிட் உவமேயம் முதலிலும் உருவகம் அப்படிங்கிறதுல உவமேயம் அப்படிங்கிறது முதல்லையும் உரு உவமை அப்படிங்கிறது ரெண்டாவது வரும். சரிங்களா? இப்போ மலர் பாதம் அப்படின்னா உவமை தொகைன்னு போட்டுருவீங்க. அதுவே வந்து பாத மலர் அப்படின்னு கொடுத்தா அது வந்து உருவகம். ஓகேவா? அடுத்து பாருங்க வினைத்தொகை. வினைத்தொகை வந்து காலம் கறந்த பெயரெச்சம். காலம் கறந்த பெயரெச்சம் வந்து நம்ம இதுல என்ன சொல்லியிருப்பாங்க, எதுல வந்து சொல்லியிருப்பாங்க அப்படின்னா நன்னூல்ல வந்து சொல்லியிருப்பாங்க. காலம் கறந்த பெயரெச்சம் வந்து வினைத்தொகை அப்படின்னு வந்து நமக்கு வந்து சொல்லியிருப்பாங்க. காலம் வந்து பார்த்தீங்கன்னா மூன்று காலத்தையும் வந்து என்னது மறைமுகமாக வந்து காட்டும். தொகை அப்படின்னாலே மறைந்தது. ஒரு எடுத்துக்காட்டு பாருங்க, ஆடு கொடி, ஆடுகின்ற கொடி, ஆடிய கொடி, ஆடும் கொடி. ஓகேங்களா? இதுதான் வந்து வினைத்தொகை. அன்மொழி தொகை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா டைரக்டா வந்து அந்த பர்சனை வந்து சொல்லாம அந்த பர்சன் போட்டிருக்கக்கூடிய பொருளை வந்து சொல்றது. சிவப்பு சட்டை வந்தார். அப்ப இதுல பாருங்க, இதுல வந்து ஆள் மூன்றாம் வேற்றுமை உருபு ஆள் வரும். அதே மாதிரி ஆகிய அப்படிங்கிற உருபு வந்து மறை வரும். சரிங்களா? சிவப்பால் ஆகிய சட்டை அணிந்த ஆண் வந்தார். இதுதான் வந்து அன்மொழி தொகை. அடுத்து பாருங்க வேற்றுமை தொகை. வேற்றுமை தொகை பார்த்தீங்கன்னா ஐயாளுக்கும் இன்னது கண். சரிங்களா? இந்த உருபுகள் எல்லாமே வந்து மறைந்து வந்தால் அது வந்து வேற்றுமை தொகை. ஓகேங்களா? அடுத்து இங்க கீழே பாருங்க எச்சம். எச்சம் அப்படின்னா என்னன்னா ஒரு சொல் வந்து முடிவடையாம அது வந்து எஞ்சி நின்னா அது வந்து எச்சம் அப்படின்னு வந்து நம்ம சொல்லுவோம். பெயரெச்சம் பாருங்க, பெயரெச்சம் வினையெச்சம் ரெண்டு வகைப்படும். பெயரெச்சம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அந்த எச்ச சொல் வந்து என்னது ஒரு பெயரை கொண்டு முடிந்தால் அது வந்து பெயரெச்சம். அதே மாதிரி அந்த எச்ச சொல் வந்து ஒரு வினையை கொண்டு முடிந்தால் அது வந்து வினையெச்சம். சரிங்களா? இங்க பாருங்க வந்த மாணவன். சரிங்களா? வந்த மாணவன். இங்க பாருங்க, இதுல பாருங்க வந்து சென்றான். அப்போ ஊ வந்தா வினையெச்சம், ஆ வந்தா பெயரெச்சம் அப்படின்னு போட்டுருவீங்க. இதுல எதிர்மறை பெயரெச்சம். எதிர்மறை பெயரெச்சம் இங்க என்ன சொன்னோம், வந்த மாணவன்னா பெயரெச்சம் சொன்னோம். அதே மாதிரி எதிர்மறை பெயரெச்சம் பாருங்க, வராத மாணவன். அப்ப வந்த ஆப்போசிட் என்னது வராத. வராத அப்படிங்கிறது எதிர்மறை. ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம் பாருங்க, ஈறுகட்ட அந்த வராத அப்படிங்கிறதுல தாங்கிற ஈறு வந்து கெட்டுருச்சு அப்படின்னா என்னது வரா, வரா மாணவன். அப்ப வரா அப்படிங்கிறது என்னது ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம். ஓகேங்களா? அவ்வளவுதான். அடுத்து வினைமுற்று பாருங்க, ஒரு செயல் வந்து முற்று பெற்றுச்சுன்னு அதை வந்து நம்ம என்ன சொல்லுவோம் வினைமுற்று அப்படின்னு சொல்லுவோம். வந்தான், சென்றான் இந்த மாதிரி சொல்றோம் இல்லையா, அது வந்து வினைமுற்று. ஏவல் வினைமுற்று அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒருமை பன்மை ரெண்டுலேயே வருது. ஒரு ஒரு செயலை வந்து நம்ம செய்ய சொல்லி என்னது அவங்கள ஏவுறது, அதுதான் வந்து ஏவல் வினைமுற்று. ஓகேங்களா? அடுத்து பாருங்க வியங்கோல் வினைமுற்று. இது பாருங்க, பாடம் படி, பாடம் படியுங்கள். அப்போ வந்து ஒருமை பன்மை ரெண்டுமே வந்திருக்கு ஏவல் வினைமுற்றுல. வியங்கோல் வினைமுற்று பார்த்தீங்கன்னா க, இய, இயர், அல் இந்த மாதிரி வந்துட்டாலே பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து வியங்கோல் வினைமுற்று. வாரல் அப்படிங்கிறது வியங்கோல் வினைமுற்று தான். வாழ்த்துதல், வைதல், வேண்டல், விதித்தல் இந்த மாதிரி பொருளை வந்து அது வந்து வியங்கோல் வினைமுற்று. முற்றுமை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா அந்த சொல்லு வந்து முடியும் போது அந்த முடியக்கூடிய எழுத்து இம்முல வந்து முடிஞ்சு அது வந்து முற்றுமை. சரிங்களா? உரிக்கும், பொழிக்கும், அப்போ வந்து இம்முன்னு முடியுது, அதுதான் வந்து முற்றுமை. எண்ணுமை அப்படின்னா தாயும் தந்தையும் ரெண்டுக்கு மேலே வந்து இம் வந்திருக்கு. அப்போ இம்முங்கிற எழுத்து வந்து ரெண்டு அல்லது அதுக்கு மேலே வந்துச்சுன்னா அது வந்து எண்ணுமை. அதுவே பார்த்தீங்கன்னா ஓமை தொகை பார்த்துட்டோம். உம்மை தொகை பார்த்தீங்கன்னா இம்மு வந்து மறைந்து வரும். சரிங்களா? இதுதான் வந்து உம்மை தொகைக்கும் எண்ணுமைக்கும் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா முற்றுமைக்கும் உள்ள வித்தியாசம். அடுத்து பாருங்க, இதையெல்லாம் பார்த்து முடிச்சிட்டோம். அடுத்து கீழே பாருங்க, வினையால் அணையும் பெயர். அதாவது வினை செய்தவரை வந்து குறிக்காம அந்த வினையை கொண்டு முடிந்தால் அது வந்து என்னது? வினையால் அணையும் பெயர். எடுத்துக்காட்டு பாருங்க, பரிசு பெற்றவனை. சரிங்களா? பரிசு பெற்றான் அப்படிங்கிறது முடிஞ்சிருச்சு, அதை குறிக்காம பரிசு பெற்றவனை அந்த வினையை கொண்டு முடியுது இல்லையா, அதனால வந்து வினையால் அணையும் பெயர். தொழில் பெயர் பார்த்தீங்கன்னா தல் விகுதி பெற்று வரும். சரிங்களா? தல் விகுதி பெற்று வந்தால் அது வந்து தொழில் பெயர். உரிச்சல், உரிச்சல் பார்த்தீங்கன்னா மிகைப்படுத்தி வருவது. சால, தவ, உரு, நனி, கடி இந்த மாதிரி வர்றது எல்லாமே வந்து உரிச்சல். ஓகேங்களா? அடுத்து பாருங்க, இடைக்குறை. இடைக்குறை வந்து நம்ம வந்து சொல்லலை. இடைக்குறை அப்படின்னா என்ன அப்படின்னா நம்ம வந்து இப்போ வந்து ஒரு சொல் சொல்கிறோம் அப்படின்னா ஒரு வார்த்தை சொல்லும்போது அந்த வார்த்தையில் இடையில வரக்கூடிய எழுத்து வந்து குறைந்து வந்தால் அதுதான் வந்து நம்ம என்ன சொல்கிறோம், இடைக்குறை அப்படின்னு சொல்கிறோம். சரிங்களா? எடுத்துக்காட்டு பாருங்க, எல்லாம். சரிங்களா? எல்லாம் அப்படிங்கிற எழுத்துல என்னது அந்த எல்லாம் அப்படிங்கிற எழுத்து எல்லாம் அப்படின்னு கொடுத்துருந்தாங்கன்னா அதுதான் வந்து இடைக்குறை. சரிங்களா? அப்போ இல் அப்படிங்கிற எழுத்து வந்து குறைந்து வந்திருக்கு, அதுதான் வந்து இடைக்குறை. சரிங்களா? எல்லாம். அதே மாதிரி உள்ளது, உள்ளது அப்படிங்கிறத இல்லுங்கிற எழுத்து குறைஞ்சிட்டு உள்ளது அப்படின்னு வந்தால் அது வந்து இடைக்குறை. சரிங்களா? மேக்சிமம் பார்த்தீங்கன்னா அதிகமாக மெய்யெழுத்துக்கள் வந்து தான் வந்து அதில் வந்து குறைந்து வரும். சரிங்களா? இதை தான் வந்து இடைக்குறை அப்படின்னு வந்து நம்ம சொல்கிறோம். அதே மாதிரி பாருங்க, மருவு. மருவு அப்படின்னா என்ன அப்படின்னா நம்ம வந்து எப்படி சொல்லுவோம், நம்ம வந்து எந்தை அப்படின்னா எம் தந்தை அப்படிங்கிறது. சரிங்களா? எம் தந்தை அப்படிங்கும்போது அது மருவி எந்தை அப்படின்னு வருது. நும் தந்தை அப்படிங்கும்போது அது மருவி நுந்தை அப்படிங்கிறது. அதே மாதிரி கோயம்புத்தூர், கோவன்புத்தூர்னு இருந்ததை என்ன சொன்னாங்க, கோவை அப்படின்னு மருவி வந்துருந்துச்சு. நாகப்பட்டினம் அப்படிங்கிறது நாகை அப்படின்னு மருவி வந்துருந்துச்சு. திருச்சிராப்பள்ளி என்னது திருச்சி, திருநெல்வேலி வந்து நெல்லை. ஸோ இந்த மாதிரி வந்து மருவு வந்தால் அது வந்து மருவு. ஓகேங்களா? இவ்வளோதான் வித்தியாசம். அதுக்கடுத்து பாருங்க, அடுக்கு தொடர். அடுக்கு தொடர் இரட்டை கிளவி வந்து நான் வந்து டேபிளோட போட்டு நான் வந்து வித்தியாசம் வந்து சொல்லியிருப்பேன். சரிங்களா? அடுக்கு தொடர் பார்த்தீங்கன்னா இரண்டு மூன்று நான்கு முறை என்னது அடிக்கு வரும். இரட்டை கிளவி பார்த்தீங்கன்னா இரட்டித்தே வரும். சரிங்களா? பிரித்தால் வந்து பொருள் தராது. அடுக்கு தொடர் வந்து பிரித்தாலும் பொருள் தரும். ஓகேங்களா? இரட்டை கிளவி சட சட படபட மடமட இதெல்லாம். இது பாருங்க, போ போ போ, வா வா வா, தீ தீ தீ, அதே மாதிரி பாம்பு பாம்பு பாம்பு. ஸோ இந்த மாதிரி வந்தால் அது வந்து அடுக்கு தொடர். அவ்வளோதாங்க. நம்ம வந்து இலக்கண குறிப்பறிதல் அப்படிங்கிறத ஃபுல்லாக வந்து நம்ம வந்து பார்த்து முடிச்சாச்சு. இது வந்து ஜஸ்ட் ஒரு ரிவிஷன் மாதிரி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சந்தி பிழைகளை நீக்குதல். ஓகேங்களா?
சந்தி பிழைகளை நீக்குதல். ஓகேங்களா? சந்தி பிழையை நீக்குதல் அதாவது என்ன அப்படின்னா, சந்தி பிழையை நீக்குதல் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து ஒரு விஷயம் வந்து தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? சந்தி பிழையில் நம்ம என்ன படித்தா அது வந்து நம்ம அட்டன் பண்ண முடியும் அப்படின்னா, வல்லினம் மிகும் இடங்கள், வல்லினம் மிகா இடங்கள், இது ரெண்டும் தெரிஞ்சாதான் நம்ம வந்து இந்த கொஸ்டினுக்கு என்ன பண்ண முடியும், ஆன்சர் வந்து அடிக்க முடியும். சரிங்களா? இதுலேருந்து ரெண்டு கொஸ்டினாவது கேட்டுருவாங்க. அதனால தவறாமல் பாருங்கள். சரிங்களா? எதையுமே வந்து ஸ்கிப் பண்ணிடாதீங்க. இதுக்கு வந்து வல்லினம் மிகும் இடங்களுக்கு வந்து நான் வந்து செம்ம ஷார்ட்கட் வச்சுருக்கேன். ஒன் டூ த்ரீ ஃபோர் அதான் வந்து ஷார்ட்கட் இங்கே எழுதியிருக்கேன் பாருங்கள். ஒன் டூ த்ரீ ஃபோர் இதுதான் வந்து ஷார்ட்கட்டு. இந்த ஷார்ட்கட்டை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கிட்டா ஒன்று ரெண்டு மூணு நாலு இதை ஞாபகம் வைக்க முடியாதங்க. இதை ஞாபகம் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா இதில் வந்து ஒன்பது பாயிண்ட் வந்து கொடுத்துருப்பேன். இந்த ஒன்பது தலைப்புகளுமே நம்ம வந்து என்ன பண்ணிடலாம், ஈஸியாக வந்து படிச்சுட்டு போயிடலாம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வாங்க நம்ம வந்து பார்த்துடலாம், ஒன் பை ஒன் பார்த்துடலாம். இப்போவே வந்து பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம என்ன பண்ணலாம், அடுத்த கிளாஸில் கூட நம்ம போட்டுடலாம். சரிங்களா? ஏன்னா வந்து கிளாஸஸ் வந்து கொஞ்சம் டைம் வந்து அதிகமானாலும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஸ்கிப் பண்ணிட்டு போயிடுறாங்க. அதனால வந்து நம்ம வந்து இதோட முடிச்சுக்குவோம். ஸோ இலக்கண குறிப்பறிதலை வந்து நம்ம வந்து பார்த்து முடிச்சாச்சு. நான் வந்து நெக்ஸ்ட் கிளாஸில் வந்து பிழை திருத்தம் அப்படிங்கிற தலைப்புக்குள்ள சந்தி பிழையை நீக்குதலை வந்து பார்த்து முடிச்சிடலாம். ஏன்னா வல்லினம் மிகும் இடங்களில் வந்து ஒன்பது பாயிண்ட்டும், அதே மாதிரி வல்லினம் மிகா இடங்களில் வந்துட்டு கிட்டத்தட்ட வந்து ஆறு பாயிண்ட் வந்து இருக்குது. சரிங்களா? அதை எடுத்தோம் அப்படின்னா அதுவும் வந்து ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் போயிடும். அப்போ இருபது இருபத்தஞ்சு நிமிஷத்துக்கு மேலே போயிடும். அதனால என்ன பண்ணுவீங்க, ஸ்கிப் பண்ணிட்டு போயிடுவீங்க. ஆனால் இதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு லைனுமே வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லானது. ஆனால் வந்து அது வந்து நிறைய பேருக்கு தெரியாது. பார்த்தோன்னே என்ன பண்ணிடுவாங்க, சில பேர் வந்து ஸ்கிப் பண்ணிடுவாங்க. அதனால தான் நான் வந்து திரும்ப திரும்ப சொல்கிறேன், இலக்கணத்தை மட்டும் தவறாமல் படிங்க. உங்களுக்கு மார்க் வந்து குறையிறதே வந்து அதில் தான் வந்து நான் சொல்லியிருக்கேன். சரிங்களா? இதில் ஷார்ட்கட் இந்த ஒன்று ரெண்டு மூணு நாலு இதை தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னாலே வல்லினம் மிகும் இடங்களும் வல்லினம் மிகா இடங்களும் வந்து ஈஸியாக போட்டுடலாம். ஓகேங்களா? நம்ம வந்து அடுத்த வீடியோவில் வந்து நான் வந்து இதை வந்து நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இதோட முடிச்சுக்கலாம். சரிங்களா? I wish you all success. Thank you.